ரொம்ப வெயிட்டா வேற இருக்கும். இதை நான் எப்படி எடுக்கிறதுனே எனக்கு தெரியல. எப்படி மாட்டிட்டு இருக்கு பாருங்களேன். புடிச்சு இழுக்க வேண்டியதான். இதுவும் ஒரு கொடி வகை தான். இதுல வந்து சொரக்காய் வந்து படர்ந்திருக்கு, புடலங்காய் படர்ந்திருக்கு. நல்ல வேலை நம்ம எடுத்துட்டோம். இதோட வேர் இவ்வளோதான். இங்க பாருங்க, இது ஒரு பைப்பு ரொம்ப நாளா என்கிட்ட இருந்தது, அதை சென்டர்ல வச்சிருக்கேன். அரை பங்கு மாட்டு சாணம், அரை பங்கு மண்ணு. இதுதான் என்னோட உரம் இன்னைக்கு ஜாதி மல்லிக்கு. இது கேட்காது. நம்ம என்னதான் ஒரு ஜாதி மல்லியை வந்துட்டு கொடி மாதிரி வளர்க்க வேணாம், மாடியில செடி மாதிரியே வளர்க்கலாம்னு நினைச்சாலும் அது அவ்வளோ நீட்டுக்கு போய் தான் மொட்டு வைக்கும். இதுல காய்ந்த இலைகள் இருக்கா, ஃபர்ஸ்ட் அதை கட் பண்ணுவோம். நம்ம கட் பண்ணிட்டு இதுல பூத்தது எதுன்னு நம்ம பார்ப்போம். இது பூத்தது, இது பூத்தது. பல்லிலாம் என் தோட்டத்துல நிறைய இருக்கு. அது வந்து ஓடுது இங்கேயும் அங்கேயும். பல்லி இதுல வந்து மண்ணுல முட்டை போடுமா என்னன்னு தெரியலையே. லேட்டஸ்டா கூட ஆர்கே பட்ற ஒரு சேனல்ல ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு பெரிய பெரிய பழமரங்களெல்லாம் ஏதோ ரெண்டாவது நர்சரி ஒன்று ஓப்பன் பண்ணி பெரிய பெரிய பேரல்ல மாத்தி வச்சுட்டு காமிச்சிட்டு இருந்தாரு. ஆட்களோட உதவியோட தான் மாத்துறாரு. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இன்னைக்கு வந்து நாம தினசரி மாடி தோட்டத்துல ஒரு பெரிய வேலை தாங்க பார்க்க போறோம். எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்ப செடிகள் வந்து வளர்ச்சி இல்லாம சிலது இருக்கும், சிலது வந்து வேர் அதிகமா விட்டு இருக்கும். அதை வந்து மாத்தி வச்சு அதுல இருந்து அதிக அறுவடை எடுக்க முடியுமா அப்படின்னு நான் பார்ப்பேன். முழுக்க முழுக்க இது பூச்செடிகளுக்கு தான் நான் நிறைய பண்ணுவேன். பழமரங்களுக்கும் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு கனவு தோட்டம் இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்து பழமரங்கள்லாம் நிறைய ஷிஃப்ட் ஆயிட்டதுனால பெரும்பாலும் நான் பூச்செடிகளுக்கு தான் பண்ணுவேன். அதே மாதிரி ஒரு பூச்செடியை எடுத்து ஒரு தரமான உரம் வச்சு வேரெல்லாம் கட் பண்ணி மாத்தி வச்சுட்டேன் அப்படின்னா அடுத்தது உடனே நம்ம பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்ம வச்சது ஒழுங்கா வருதா, அதுக்குள்ள நம்ம எதுக்கு இன்னொரு வேலையை செய்யணும் அப்படின்னு நான் யோசிப்பேன். கடைசியா வந்து நான் அரளி பூச்செடியும் முல்லை பூச்செடியையும் கிழிஞ்ச க்ரோ பேக்கு இந்த மாதிரி கிடைச்சதுல மாத்தி வச்சேன். அதுல எல்லாத்துலயுமே எனக்கு நல்ல அறுவடை தான். இன்னைக்கு வந்து நாம இங்க பாத்தீங்களா ஜாதி மல்லி. இந்த ஜாதி மல்லி நல்லா வெயில்ல வச்சா சூப்பரா பூக்குங்க. எனக்கு நிறைய பூக்குது. தினமும் கால் முழம் அளவுக்கு கட்டுற அளவுக்கு பூக்கள் வருது. இது இதே தொட்டியில தான் நான் வாங்கி 10 ரூபான்னு வச்சேங்க, 4 வருஷத்துக்கு முன்னாடி வச்சேன். இதை இப்ப மாத்தி வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. ஸோ இன்னைக்கு தினசரி மாடி தோட்ட vlogல வந்து நம்ம இதோட சேர்த்து இன்னொரு செடியையோ மாத்தி வைக்க போறோம். இப்போ இந்த தொட்டி இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து எடுக்கிறதே ரொம்ப கஷ்டங்க. இது ரொம்ப வெயிட்டா வேற இருக்கும். இதை நான் எப்படி எடுக்கிறதுனே எனக்கு தெரியல. எப்படி மாட்டிட்டு இருக்கு பாருங்களேன். புடிச்சு இழுக்க வேண்டியதுதான். இதுவும் ஒரு கொடி வகை தான். இதுல வந்து சொரக்காய் வந்து படர்ந்திருக்கு, புடலங்காய் படர்ந்திருக்கு, அதுவும் கொடி வகை தான். ரொம்ப கஷ்டம் பார்த்தீங்களா. இதை தான் நம்ம இப்போ மாத்தி வைக்க போறோம். இங்க பாருங்க, இது நல்லா வளர்ந்துருக்கு. இங்க பாருங்களேன். இது ஸ்ட்ரெயிட்டா ஏதாவது ஒரு கொம்பு மாதிரி நம்ம கட்டி வச்சோம்னா இது வந்து சூப்பரா பூக்கும். இன்னும் இதுல ஏதோ இருக்கு. இதை வந்து ப்ரூன் பண்ணவும் முடியல, எதுவும் பண்ண முடியல. அதனால இது இந்த மாதிரி இருக்கு. இது பாருங்க எப்படி மோசமா இருக்கு. இதையே வைக்கலாம் போல இருக்கு அந்த ஒரு பெரிய தொட்டியில. என்ன பண்ணலான்னு எனக்கு ஒரு ஐடியாவே இல்லாம இருக்கு. ஏற்கனவே ஒரு பெரிய தொட்டி இருக்கு பாத்தீங்களா, அதுல இதை வச்சதுனாலதான் இது ஓரளவுக்கு ஒரு 4 வருஷம் நம்மளுக்கு தெரியும்ல, 10 ரூபாய்க்கு வாங்கி வைக்கும் போதே இது பெருசா வரும்னு. அதனால இது 4 வருஷம் வந்து நல்ல பூ கொடுத்துட்டு இருந்திருக்கு. இங்க பாருங்க, இதை பத்தி நான் 2 வீடியோ போட்டிருக்கேங்க. ஃப்ளவர்ஸ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்க. இதை எப்படி பராமரிச்சா இது தொடர்ந்து ஒரே தொட்டியில 4ல இருந்து 5 வருஷத்து வரைக்கும் பூ கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம 2 மாத்தி வைக்கலாம்னு முடிவு பண்ணோம். இதுல இருந்து கலெக்ட் பண்ண பூ பாருங்க, கீழேயே கொட்டுது, கீழேயே கொட்டிடுச்சு. இப்போ நம்ம இது ஒன்றை தான் மாத்தி வைக்க போறோம். எப்பா விழவே மாட்டேங்குதா? இதுலயே கூட மாத்தி வைக்கலாம். நான் இதுலதான் மாத்தி வச்சேன்னு நினைக்கிறேன் அரளி பூச்செடியை. இப்படி கவுத்திருக்கேனே, எதுவும் கொம்புலாம் உடஞ்சிரும்னு நினைக்காதீங்க. பயங்கரமா வந்து வேர் விட்டுருக்கு. அந்த வேரை தான் நம்ம வந்து நீக்கிறோம். பொதுவா நர்சரியில சொன்னா ஆட்கள் வருவாங்க, இல்லைன்னா நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா வேலையாட்கள் அவங்க வந்து மாத்தி கொடுப்பாங்க. இது முழுக்க முழுக்க நானே தான் எப்போதும் மாடி தோட்டத்துல என்னால முடியிற வரைக்கும் சொல்றேன், நான் வந்து மாத்திப்பேன். சின்ன சின்ன தொட்டில தான் இப்பெல்லாம் நான் நிறையா மாத்துறது. ஏன் தெரியுங்களா? இதே அளவு தொட்டியில மாத்துறதுனால திருப்பி என்னால மாத்தி வைக்க முடியுது. பெரிய ட்ரம்மு, பெரிய க்ரோ பேக்கெல்லாம் வச்சுட்டு அப்புறம் அதை கிழிச்சிட்டுலாம் இருந்தா சரிப்பட்டு வராது. அதனால நான் தொட்டியில தான் இப்பெல்லாம் வளர்க்குறேன். லைட்டா ஒரு சில கிளைகள்லாம் உடஞ்சிருக்கு. முதல்ல நம்ம இதை நீக்குவோம். கவுத்தோம் பார்த்தீங்களா, அதனால வந்துச்சு பாருங்க. சல்லி வேர் நிறைய விடும் போல இருக்குது. நல்ல வேலை நம்ம எடுத்துட்டோம். இதோட வேர் இவ்வளோதான் இருக்கு. சல்லி வேர் இது நிறைய விடும் போல இருக்கு. பெரிய பெரிய வேர்லாம் விடாது. இந்த மண்ணை அப்படியே தூரம் தள்ளிட்டு இதுல இருந்து உடைஞ்ச கிளை பாருங்க, 2 கிளை உடைஞ்சிருக்கு. கவுக்கும் போது பதியம் போட்டு பார்ப்போம், கண்டிப்பா வந்து வேர் விடும். முடிஞ்சா இதுலயே ஒரு ஓரமா நம்ம சொருகி விடலாம். வேர் விட்டதும் இதுல இருந்து பிடுங்கிக்கலாம். இது நல்லா இருக்கு, இங்க பாருங்க.
இதுலயே நிறைய உடஞ்சி உடஞ்சி இருக்கு. நாட்டு போட்டிருக்கு. இருங்க, கத்திரிக்கோல் எடுத்துட்டு வரேன். ஸோ ஒரு 10 ரூபாய்க்கு நம்ம வாங்கின ஒரு ஜாதி மல்லி 10 ரூபாய்க்கு எப்படிங்க கொடுத்தாங்கன்னா, 4 வருஷம் முன்னாடி வாங்கினது. அதனால அப்பெல்லாம் 10 ரூபா 15 ரூபாய்க்கே செடி கிடைக்கும். இப்போ 20 ரூபா குறைஞ்சது, அப்படி இல்லைன்னா 25 ரூபா. அதுக்கப்புறம் தான் செடிகள் கிடைக்கும். ஸோ அந்த தொட்டியை எடுப்போம். இதுலயே வந்து இதை வைக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு பைப் கொண்டு வந்திருக்கேன். இது எதுக்குன்னா இது வளர வளர கட்டுறதுக்காக. இந்த பைப்பை வச்சு உரத்தை வச்சு மண்ணை போட்டு இந்த செடியை வந்து நம்ம இதோட கட்டிட்டு, முக்கியமான ஒரு டிப்ஸ் இருக்குது இந்த ஜாதி மல்லிக்கு, அது வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். எவ்ரி டைம் நான் ஒவ்வொரு வீடியோலையும் ஜாதி மல்லி பற்றி சொல்லும்போது பண்ணுவேன். அதை நீங்கள் பார்க்கலன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் நான் கண்டிப்பாக அதை சொல்லுவேன். அப்போ தான் உங்களுக்கு அரை முழத்துலேருந்து ஒரு முழம் பூ தினம் தினம் கிடைக்கும். இங்கே பாருங்க, இது ஒரு பைப்பு ரொம்ப நாளாக என்கிட்ட இருந்தது, அதை சென்டரில் வச்சுருக்கேன். இதில் இருந்தது பார்த்தீங்களா ஜாதி மல்லி மண், அதை நான் இதுக்கு யூஸ் பண்ணலை. தனியாக நான் மண் எடுத்து வச்சுருக்கேன். அதை யூஸ் பண்ணிட்டு இதுக்கு நம்ம உரம்னு ஒன்று போடணும். அப்போதான் நம்மளுக்கு நிறைய பூ கொடுக்கும். என்னோட சேனல் பொறுத்த வரைக்கும் மாடி தோட்டம்னு வந்தா பெரும்பாலும் ஒரு புது செடியோ ஒரு புது காய்கறி செடிகளோ வைக்க போகும்போது மாட்டு சாணத்தை தான் நான் நல்லா போடுங்க போடுங்கன்னு சொல்லுவேன். நீங்க ஆட்டுச்சாணம் இருந்தா அதையும் போட்டுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப நாள் வளரக்கூடிய ஒரு செடிகள் பார்த்தீங்களா, அதனாலதான். இப்போ பாருங்க, 2 முறம் அளவுக்கு நான் மாட்டு சாணம் வந்து போட்டிருக்கேன். அப்புறமா மண்ணு லைட்டா போட்டுக்கலாம். இந்த மாட்டு சாணம் மக்க மக்க ஹைட்டு கம்மியாகும். அப்போ வந்து நீங்க வீட்டிலேயே தயாரிக்கிற ஹோம்மேடு கம்போஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து போடலாம். நல்லா குத்தலாம். அப்படி இல்லைன்னா அந்த பைப் வந்து சாயும். இதுக்கே இது சாயும்னு நினைக்கிறேன். திரும்பவும் நான் மாட்டு சாணம் எடுக்கிறேன். அதாவது அரை பங்கு மாட்டு சாணம், அரை பங்கு மண். இதுதான் என்னோட உரம் இன்னைக்கு ஜாதி மல்லிக்கு. நீங்க ஜாதி மல்லி செடி உங்க வீட்டுல வச்சிருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இது வந்து நிலத்துல வச்சா கொடி மாதிரி போய்கிட்டே இருக்கும். அதை கட் பண்ணி விட்டு கட் பண்ணி விட்டு அறுவடை எடுக்குங்காட்டியும் போதும் போதும்னு ஆயிடும். அதனால தான் சொல்றேன். இது வந்து சல்லி வேர் விட்டுச்சு பார்த்தீங்களா, இது நின்னுச்சு ஓரளவுக்கு விட்டுறலாம். இதை பாருங்க நின்னுச்சு. அந்த அரளி பூச்செடி வந்து சல்லி வேர்லாம் விடாது, நல்லா பெருசு பெருசான வேர் வந்து விடும். இன்னைக்கு தான் எனக்கு திருப்தியா இருக்கு. ஏன்னா இந்த ஜாதி மல்லி செடியை நான் ரொம்ப நாளா மாத்தி வைக்கணும் மாத்தி வைக்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். மல்லிகை பூ இருக்கு பார்த்தீங்களா ரகங்கள், அதெல்லாம் நான் நிறைய அறுவடை எடுப்பேன். ஆனா இந்த ஜாதி மல்லி மட்டும் ஒரே தொட்டிலே இருக்கேன்னு ஒவ்வொரு வருஷமும் ஃபீல் பண்ணிட்டே இருப்பேன். இந்த மாட்டுச்சாணம்லாம் ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்ததுல சித்த எறும்பு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து நிறைய இருக்கு. மாடியில இருந்து ஏறி இருக்கும்னு நினைக்கிறேன். ஹோல்சேல் நர்சரியில இருந்து வேப்பம் புண்ணாக்கை வாங்கிட்டு வந்து போட்டோம்னா எல்லாம் ஓடி போயிடும். ஸோ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஆட்கள் வைக்கிற வசதி இருந்ததுன்னா வேலையாட்கள் காசு கொடுத்து அவங்கக்கிட்ட நம்ம என்னென்ன செடி வேணுமோ எல்லாத்தையும் ஒரேடியாக அவங்கள ஒரு நாளைக்கு 1000 ரூபா அப்படின்னா ஒரு நாளைக்கு ஆள் வருவாங்க பார்த்தீங்களா. என்னென்ன செடியை மாற்றி வைக்கணுமோ மாற்றி வச்சுக்கலாம். இல்லைன்னா என்ன மாதிரி ஒவ்வொரு தொட்டியாக தான் மாற்றி வைக்கணும். ஸோ இந்த கொம்பு வந்து நான் எதுக்கு இப்போ வச்சேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து கட்டுறதுக்கு தான். இது கேட்காது. நம்ம என்னதான் ஒரு ஜாதி மல்லியை வந்துட்டு கொடி மாதிரி வளர்க்க வேணாம், மாடியில் செடி மாதிரியே வளர்க்கலான்னு நினச்சாலும் அது அவ்வளோ நீட்டுக்கு போய் தான் மொட்டு வைக்கும். அப்போ நம்ம பாட்டுக்கு செடி மாதிரி வளர்க்கலாம் செடி மாதிரி வளர்க்கலாம் கட் பண்ணி விட்டுட்டே இருந்தால் என்ன ஆகும், பூ கிடைக்காது. அதனால தான் இந்த கொம்பை வந்து வச்சது. சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு 5 நிமிஷம் கூட ஆகல. மாட்டு சாணம் கைவசம் இருந்ததுனால ஒரு பைப்பை வச்சு மாற்றி கட்டிட்டோம் நம்ம. இதை காமிங்களேன், இதில் ஆல்ரெடி புதுசு புதுசாக கிளைகள் வந்து பூக்கள் வந்துட்டு இருக்கு பாருங்க. ஆனால் இதை பாருங்களேன், இதில் பூக்கள் வருதா? சிலது வந்து என்ன பண்ணியிருக்கோம், வந்து இதெல்லாம் நான் வந்து கட் பண்ணணும் அப்படி. அதே மாதிரி இது பாருங்க, இதில் வந்து கவனம் தேவை. இந்த ஜாதி மல்லி கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுகிற மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் நம்ம வந்து வேலை பார்க்கணும். ஏன் அப்படின்னா இது ரெண்டும் பூத்து முடிஞ்சிருக்கா, இதை வந்து நம்ம இப்படி கட் பண்ணிடணும். இதில் பாருங்க மொட்டுக்கள் வருதா, தெரியுதுங்களா? கேமரால தெரியுதா மொட்டுக்கள் வருது? இதை பாருங்க, இந்த மொட்டுக்கள் வருது பார்த்தீங்களா. இதை நம்ம ஒண்ணுமே டிஸ்டர்ப் பண்ண போறதில்ல. இந்த மாதிரி வந்து பூத்து முடிஞ்சிருக்கிறத இப்படி கட் பண்ணிடணும். இதை நம்ம அப்படியே விட்டுறணும். இதுலயும் பாருங்க, இங்க ஒரு இது இருக்கு பாருங்க, இது வந்து பூத்து முடிஞ்சது, இது பூத்து முடிஞ்சது. என்னங்க இவ்வளோ மைன்யூட்டா பார்க்கணுமானா? ஆமாங்க, அப்பதான் இந்த ஜாதி மல்லியில பல விதமான கிளைகள் வந்து பல விதமா பூ பூக்கும். இப்போ இந்த பக்கம் பாருங்க, அதே மாதிரி இது பாருங்களேன், இது எல்லாமே பூத்து முடியல. இதை பாருங்க, இதை பார்த்து பார்த்து நம்ம கட் பண்ணா நம்மளுக்கு அறுவடை அதிகமாக கிடைக்குங்க. ஜாதி மல்லி எப்படி பூக்கும், மொட்டு வரத்துக்கு முன்னாடி எப்படி வரும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா டக்கு டக்கு டக்குன்னு நம்ம கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த கிளையை வந்து இப்போ நான் பராமரிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, பராமரிச்சிட்டேன்னா இப்போ இப்படி இப்படி காட்டுங்க, இதை காட்டுங்களேன். இதுல காய்ந்த இலைகள் இருக்கா, ஃபர்ஸ்ட் அதை கட் பண்ணுவோம். நம்ம கட் பண்ணிட்டு இதுல பூத்தது எதுன்னு நம்ம பார்ப்போம். இது பூத்தது, இது பூத்தது, இதுவும் பூத்தது. ஸோ இந்த மாதிரி இதுல நிறைய இருக்கு. இது வந்து ஏதோ கொடிலாம் வந்து இது பண்ணியிருக்கு. இது பாருங்க, இதை கட் பண்ணுங்க. இந்த மாதிரி நம்ம டக்கு டக்குன்னு காஞ்சி போனது, பூத்து போனது எல்லாத்தையும் கட் பண்ணணும். இது வந்து புதுசாக வர மொட்டு, இது இது பூத்தது. ஸோ கவனமாக பாருங்க, பூத்ததை மட்டும் கட் பண்ணுங்க.
முடி வெட்டுற மாதிரி இருக்குல்ல. இது ஒரு சென்டர். இந்த மாதிரி பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றுத்தையாக கட் பண்ணி விட்டுட்டோம்னா இதே கிளையிலேருந்து பசல் ஷூட் வரும். பெரிய பெரிய பசல் ஷூட் வரும். ரோஜாவில் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து வரும். ஸோ இப்படி பார்த்தாலே தெரியும் எது பூத்திருக்கு, எது பூக்காத இருக்கு, எது மொட்டு வருது அப்படின்னு இப்படி பார்த்தாலே தெரியும். அதை பார்த்து நம்ம கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ ஆக்சுவலி இங்கே ஒரு நூல் மாதிரி போட்டு கட்டணும். கட்டுனா இதை ஒரு அழகான வெயில் வர இடத்துல வைக்கணும். வெயிலில் மட்டும்தான் இது சூப்பராக பூக்கும். ஸோ இது ஒரு நூல் போட்டு கட்டுவோமா? இதை நம்ம வந்து கட் பண்ணி ப்ரூன் பண்ணியாச்சு ப்ராப்பராக. இதை ஒரு சூப்பரான இடத்துக்கு கொண்டு போவோம். இப்போதான் ஐயோ சாயுதே கொம்பு. இப்போதான் ஒரு க்ரோ பேக்கை எடுத்தேன். அங்கே வந்து என்ன ஆச்சுன்னா, இவ்வளோ பெரிய கொம்பு இதுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏம்மா ஆடுது. இந்த இடத்துல இது பீஸ்ஃபுல்லாக வளரும்னு நினைக்கிறேன் நான். இன்னும் கொஞ்சம் ஓட்டுவோமா? இப்படி வைப்போம். எந்த ஆள் வேணா தூக்கலாம். கொம்புக்கு தொட்டியோட ஆழம் வந்து கம்மியாக இருக்கு. அடுத்ததா இந்த ஒரு தொட்டி, இது ஒரு மக்கி போன தொட்டி. இங்கே பாருங்க, 4-5 வருஷம் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம மாற்றுவோம். இது எப்படி எடுக்கிறதுனே தெரியலையே. காமிங்க இங்கேருந்து. எனக்கு என்னன்னா கைப்பிடி செவரில் வச்சிருக்கேன். ஏதாவது பலமான காத்து அடிச்சதுன்னா அந்த கொம்போட அது சாயுமா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு. ஆனா அது சாயாது. ஏன் அப்படின்னா நம்ம சுத்தி கம்பி போட்டிருக்கோம். ஸோ இங்க பாருங்க, வெயில்ல தாங்க அது நல்லா பூக்குது. அந்த ஜாதி மல்லி பொறுத்த வரைக்கும் நான் வந்து இந்த பனிக்காலத்துல உள்ள வச்சிருந்தேன், நல்லாவே வரல. வருஷம் முழுக்க அது பூக்கும். அப்புறமா வெயில் ஏப்ரல் மேல வந்தது பாத்தீங்களா, அப்பதான் அங்க ஸ்டார்டிங்ல நீங்க பாத்திருப்பீங்க, அங்கிருந்து நான் எடுத்தேன். பா என்ன பூன்றீங்க அந்த முல்லைப்பூவு இதெல்லாம் வந்து இப்போ வேற நான் மாத்தி வச்சு உடனே கொண்டு போய் வெயில்ல வச்சுட்டீங்களே அது வேர் விடுமான்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி செட்டுங்கெல்லாம் அந்த முல்லைப்பூ, அரளிப்பூ, அப்புறம் இதெல்லாம் வந்து மாத்தி வச்சதுமே வெயில்ல வச்சாதான் அதுங்களுக்கு பிடிக்குது. நிழலெல்லாம் வச்சு பிக்கப் ஆகும்னு வச்சிருந்தா அந்த தங்க அரளி செடி அப்படிதான் இங்க 2 மாசமா வச்சிருந்தாங்க ஷெட்டுக்குள்ள, ஒரு வேருமே விடல. என்னடா அது வேறு விடல வேறு விடலன்னு அப்புறம் எடுத்துட்டு போய் வெளியே வச்சா ஒரே மாசத்துல துளிர்த்து அடிச்ச வெயில்ல ஜூன் ஜூலை மழையிலலாம் சூப்பரா வந்துருச்சு. இப்ப இந்த தொட்டி வந்து உடஞ்சு போயிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால இதுல நம்ம ஐயோ வைக்க வேணாம். கிளைலாம் உடஞ்சிருது, அதுதான் பிரச்சனையா இருக்கு. வேற வழி கிடையாது, அப்படியே கவுப்போம்.
இல்லைன்னா இது எங்க இதால குத்துவோம். இப்படி தட்டினா தொட்டி உடையுது. புது தொட்டியில தான் நம்ம இதை மாற்றி வைக்கணும். இதில் வேற ஏதாவது ஒரு முள்ளங்கி கிள்ளங்கி அந்த மாதிரி போட்டுக்க வேண்டியதுதான். வருதா? இது நல்ல பிங்க் கலர்ல அழகா பூத்திட்டு இருந்தது. ஒரு கட்டத்துல பார்த்தா ஒரு பூ ரெண்டு பூ தான் கொடுக்குது. அதனால தான் இந்த முடிவு. மேல இருந்து கொட்டை பார்ப்போமா? முதல்ல செஞ்சிருக்கலாம் போல இருக்கு. சத்துக்கள் குறைபாடும் ஒரு ரீசன்ங்க. குட்டி குட்டியா பல்லி இருக்கு பார்த்தீங்களா? பல்லிலாம் என் தோட்டத்துல நிறைய இருக்கு. அது வந்து ஓடுது இங்கேயும் அங்கேயும். பல்லி இதுல வந்து மண்ணுல முட்டை போடுமா என்னன்னு தெரியலையே, அங்கேயும் இங்கேயும் ஓடுது. லைட்டா மழை வேற தூடுற மாதிரி இருக்கு. காலையிலேருந்து நல்லா இருட்டிட்டு இருந்தது. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு, அந்த ஜாதி மல்லி வந்து சல்லி வேர் விட்டுருந்தது. இந்த அரளிப்பூ எப்படி வேர் விட்டுருக்கு பாருங்க. ஸோ அதை வந்து கொத்தி கொத்தி தான் நம்ம எடுக்கிறோம். எனக்கு இது ஒரு எக்ஸசைஸ், அதனால நான் ரொம்ப விரும்பி செய்வேன். கொத்தும் போது வேர்லாம் வந்து உடச்சிக்கும், புரியுதுங்களா? வேர் தெரியுதா? இது பாருங்க, தொடர்ந்து கொத்தினோம்னா வேர்லாம் உடச்சிக்கும், அப்புறம் புதிய வேர் விடும். இது பாருங்க எவ்வளோ வேர் விட்டுருக்கு. இதெல்லாம் நம்ம தூக்கி போட்டுடலாம். இந்த பக்கம் திருப்பி பரவாயில்ல, இது டேமேஜ் ஆகாத, கொட்டினதுனால டேமேஜ் ஆகாத வந்துடுச்சு. பா, ப்ளக் கட்டர் வச்சு கட் பண்ணிட்டு தான் வைக்கணும் போல இருக்குது. இந்த அரளி இப்போ இவ்வளோ பெருசாக வேர் விட்டுருக்கு, கொடுமையாக இருக்குங்க பாருங்க. போன்சாய் மாதிரி ஆகிடும் போல இருக்கு. போன்சாய், குட்டி போன்சாய் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆகிடும் போல இருக்கு. இதுதான் இந்த செடி எப்படி இருக்கு பாருங்க. இது ஒரு பெரிய பக்கெட்ல வச்சா செம்மையா வளரும். ஆனால் அந்த பக்கெட்டை எடுத்து மாற்றி கீத்தி ஒரு வழியாக்குறதுக்குள்ள வாழ்க்கையே வெறுத்து போயிடும். நம்மளே எந்த வேலையும் செய்யவே முடியாது. ப்ளக்கட்டர் எடுத்துட்டு வந்து இதை நான் எப்படி கட் பண்ணிட்டு வைக்கிறேன்னு பாருங்க, செமையா தலையும். ஸோ இந்த டப்ல இருக்க மண்ணை அந்த ஜாதி மல்லிக்கு பண்ண மாதிரியே இதில் கொட்டுறேன். இதை இதுக்கு யூஸ் பண்ணிடுவேன். இந்த டப்பு வந்து காலி ஆகிடும் பார்த்தீங்களா, அதில் இந்த ஜாதி மல்லி மண், அரளிப்பூவோட மண், இதை என்ன பண்ண போகிறோம், நம்ம எடுத்து வச்சுப்போம். வச்சுக்கிட்டு கம்போஸ்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, காய்கறி கழிவுகள் பழக்கழிவுகள் எல்லாம் போட்டு அதுக்கு யூஸ் பண்ணுவோம். அப்போ அந்த மண் என்ன ஆகும், சாணத்தை போட்டு குத்துறேன், அப்போதானே மக்கும், வளமான மண்ணாக மாறிடும். அவ்வளோதான், சிம்பிள் டெக்னிக்கு. லேட்டஸ்ட்டாக கூட ஆர்கே பட்ரே ஒரு சேனலில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு பெரிய பெரிய பழ மரங்களெல்லாம் ஏதோ ரெண்டாவது நர்சரி ஒன்று ஓப்பன் பண்ணி பெரிய பெரிய பேரலில் மாற்றி வச்சுட்டு காமிச்சிட்டு இருந்தாரு. ஆட்களோட உதவியோட தான் மாத்துறாரு. இந்த பழ மரங்களெல்லாம் பெரிய பெரிய பேரலில் வளர்த்தா நல்ல அறுவடை வந்து கிடைக்குங்க. இது என்னவோ உண்மைதான். ஆனால் அதுக்கு வந்து பராமரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த இப்போ மாற்றி வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டே இருக்கணும். நல்ல உரங்கள் வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி என்ன தீத்திட்டே இருக்கேன்னு பார்க்காதீங்க. இந்த மாட்டு சாணத்துலேருந்து எறும்பு வருது, அதனால தான் தீத்திக்கிட்டே இருக்கேன். இந்த எறும்பு ஒன்றும் செடியை பண்ணாதானா சித்தெரும்பு. அது எப்படி இதில் ஏறி இருக்கும்னா, இதை நான் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தேன். எப்படி மக்கி போயிருக்கு பாருங்க செமையா. முடிஞ்சா கிட்ட வந்து காட்டலாம். அந்த 3 மாதம் முன்னாடி கொண்டு வந்து அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டேன். அது அதுலேயே கடந்து கடந்து மக்கி எறும்பு சித்தெரும்பு வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ நான் என்ன சொன்னேன், லக்கட்டுறேங்க. பழமரங்களை வந்து தொட்டியில் இருக்கும்போது மாற்றி வைக்கணும்னு பார்த்தீங்களா, அதுதான் அது நல்ல ஐடியா தான். அதே மாதிரி தான் இதுவும் சொல்ல வந்தேன். பூக்கள் செடிகளையும் நம்ம மாற்றி மாற்றி வச்சாதான் அறுவடை நல்லாயிருக்கும். ஏற்கனவே ஒரு அரளிப்பூ செடி இருந்தது, அதுவும் இப்படி தான் வேரெல்லாம் விட்டு கட் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. நிறைய பேர் கலர் கலராக அரளிப்பூ செடி வளர்ப்பாங்க, பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு காலகட்டத்துக்கு மேலே அதை தூக்கி போட்டுருவாங்க. அது ஏன்னு காரணம் மட்டும் எனக்கு தெரில. ஸோ இது கட் பண்ணது போதும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது பாருங்க, இவ்வளோ இடம் இருக்குது, வச்சிடலாமா? ஸோ இந்த வேரோடையே வைப்போம். இன்னும் கூட கட் பண்ணலாம், இன்னும் கூட கட் பண்ணலாமா? நீங்கள் அரளிப்பூச்செடி தொட்டியில் வளர்த்தா அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இல்லைன்னா நடுவில் லக்ஷ்மிகரமாக உட்காந்துருச்சு பாருங்க. இது சாஞ்சிரும். அதனால தான் நான் என்ன பண்ணுறேன், ரொம்ப ஆழத்தில் வைக்கிறேன். இதையும் எடுத்ததும் நம்ம வெயிலில் தான் கொண்டு போய் வைக்க போகிறோம். ஊரில் என்னோட செரி பிளான்ட் சூப்பராக பழம் வந்துக்கிட்டு இருக்குங்க. பார்படாஸ் செரி ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணலான்னு பார்த்தேன், முடியல. இந்த தடவை போனால் அவசியம் நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். நல்ல பெரிய மரமாக வருதுங்க. தண்ணியே சரியாக ஊத்துறதுக்கு ஆட்களே இல்லை. இருந்தாலும் நிலத்தில் வச்சதுனால பழ மரங்கள்லாம் சம வளர்ச்சின்னு சொல்லணும். வச்சுட்டோமா, வேர் கிளம்புது பாருங்க. ஸோ மண்ணை போட்டுட்டு பார்க்கலாம். பூச்செடி மாற்றி வச்சோன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக பூக்கள் பாருங்க. கிட்ட காமிங்க, இதெல்லாம் வெயில்ல தான் இருக்கு. இதுல நிறைய பூக்கள்ங்க. இது ஒரு செடியா, ஆனா நான் இதை தரக்குறைவா நடத்திட்டதா என் மனசாட்சி அப்பப்போ உறுத்திக்கிட்டே இருக்கு. ஏன்னா கிழிஞ்சு போன க்ரோ பேக்ல வச்சுட்டேன். ஏன் அப்படின்னா இது நிறைய வேர் விடுங்க, அந்த அரளிப்பூ மாதிரியே நிறைய வேர் விட்டுட்டு இருக்கும். அப்ப நம்ம அப்பப்ப அந்த க்ரோ பேக் கிழிஞ்சிருக்குது, அதை கிழிச்சு போட்டுட்டு நம்ம வேற ஏதாவது தொட்டியில வைக்கலாம்னு வச்சேன். இது ரெண்டாவது. அதே மாதிரி அந்த தங்க அரளி இதோ இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? செமையா வந்து பூ வந்துடுச்சு பார்த்தீங்களா? ஷார்ட்ஸ்ல ஷேர் பண்றேன். இது வந்து வெயில்ல வச்சோம். வச்சதுமே நான் என்ன பண்ணேன், குச்செல்லாம் டப்பு டப்புன்னு தெரியாம உடச்சி போட்டுட்டேங்க. என்னடா தலையவே இல்லை அப்படின்னு உடச்சி போட்டேன். அப்புறமா பார்த்தா இது இவ்வளோ சூப்பரா வந்து வளர்ந்துருச்சு. ஸோ இங்க வாங்க, நம்ம என்ன பண்ணுவோம், இந்த செடி இருக்கு பார்த்தீங்களா, இந்த அரளிப்பூ செடி, இதை வந்து இதோட இடத்துல எடுத்து வைக்கும்போது அப்படியே தங்கம் மாதிரி இதுவும் பூக்கும். தங்கம் மாதிரி பூக்காது, பிங்க் கலர்ல பூக்க போகுது. அதையும் நான் உங்களுக்கு மாலையா கட்டி ஷார்ட்ஸ்ல போடுறேன். என்ன இடுப்பு சைடு வாங்கிச்சேன்னு பாக்குறீங்களா? சிலதெல்லாம் இப்படிதான் சப்போர்ட் வச்சு நம்ம எடுக்க முடியும். ஸோ இங்கதான் இது இருந்தது, அதே இடத்துலயே நான் வைக்கிறேன். இது பாருங்க எப்படி பூக்கும் பார்த்தீங்களா, செம்மையா பூக்க பூக்குது. இதை வந்து நம்ம உடச்சி விட்டுடலாம், உடஞ்சிச்சு. ஸோ இன்னையோட மாடி தோட்ட vlog, தினசரி மாடி தோட்ட vlog எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. செம்மையா நம்ம ரெண்டு சூப்பரான செடி மாற்றி வச்சோம். இன்னைக்கு நிம்மதியாக தூங்குவேன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி மதுரை மல்லிகை ஒன்று இருக்குங்க, ஏகப்பட்ட குட்டி போட்டு அதுவும் நல்லா வளர்ந்துருக்கு. அதையும் நம்ம மாற்றி வைக்கணும். இந்த vlog எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல ஷேர் பண்ணுறதோடு மேலும் பல வித்தியாசமான பதிவுகள் பார்க்க மூச்சு வாங்குது. என்னோட மாடி தோட்ட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் உங்களுக்கு நிறைய தெரிய வரும். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.